வணக்கம் நண்பர்களே, motorbike tamil நம்ம மெக்கானிக் ram kumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அது unicorn வண்டி. unicorn வண்டியில் வந்து டேப் திறந்தோம்னா வெறும் petrol க்கு பதிலாக தண்ணி தான் வருது. உங்களுக்கே பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி வருது பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் வருது. இந்த மாதிரி தண்ணி தான் வருது அப்படின்னாக்கா நம்ம எதை செக் பண்ணணும், எப்படி செக் பண்ணணுன்றது தான் இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி இது நிறையா ஃபோர் ஸ்ட்ரோக் வண்டியில், இது நிறையா வண்டியில் இந்த கம்ப்ளைண்ட் இருக்கும். இது நம்ம செக் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணிட்டா தான் நல்லது. இல்லைன்னா நம்ம எத்தனை தடவை petrol போட்டாலும் சரி, ஒரு வாட்டர் வாஷ் பண்ணாலோ இல்லை மழையில் நனைஞ்சாலோ மறுபடியும் tank இல் வந்து தண்ணி போயிடும். அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. இந்த வண்டியில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது தண்ணி உள்ளே போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஒரு ஏர் வாஷ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏர் வாஷ் வழியாக தேவையில்லாத petrol, அதாவது நம்ம பம்பில் கண்ணில் அடிக்கும் போதோ இல்லை நமக்கு ஒரு கேனில் வாங்கி ஊற்றும் போதோ எக்ஸ்ட்ரா வந்து சைடில் விழும் பார்த்தியா, அந்த petrol எல்லாம் வெளியே வரதுக்காக ஒரு ஓஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஓஸ் வந்து rust ஆகிடுச்சின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஒரு மழை பெய்யும் போது அந்த தண்ணியெல்லாம் வந்து அந்த tank மூடி வழியாக உள்ளே போகும். அந்த உள்ளே போகிற வேஸ்ட் பெட்ரோல் தண்ணியெல்லாம் வந்து மழை தண்ணியெல்லாம் வந்து கீழே வந்து விடுறதுக்காக அந்த ஓஸ் வழியாக வந்து வெளியே விழுந்துடும். இது அடைச்சிக்கிச்சுன்னா அந்த வெளியே வரத்துக்கு பதிலாக அது எல்லாமே டேங்குக்குள்ளே போயிடும். டேங்குக்குள்ளே போச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மழையில் எங்கன்னா நிறுத்திருந்தீங்கன்னா டேங்கே ஃபுல்லாகிடும். அந்த அளவுக்கு தண்ணி உள்ளே போயிடும். இல்லை ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்குள்ள ஒரு கால் tank ரொம்பிடும். இந்த மாதிரி தான் petrol உள்ளே பெட்ரோலில் வந்து தண்ணி போய் மிக்ஸ் ஆகுது. இந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாம் ஃபுல்லாக கழட்டிட்டு ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துடணும். டேங்கில் இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம வெளியே எடுத்துடணும். சுத்தமாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ குலுக்கி குலுக்கி நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். சுத்தமாக எடுத்துட்டிங்கன்னா இதை நம்ம கொண்டு போய் வெயிலில் காய வைக்கணும். எதுக்கு நம்ம அந்த மாதிரி காய வைக்கணும்னு சொன்னாக்கா, நம்ம 100% வந்து தண்ணி எவ்வளோ தான் எடுத்தாலும் எடுக்க முயற்சி பண்ணாலும் வெளியே வராது. கொஞ்சமாச்சும் டேங்கில் நிற்கும். அது சுத்தமாக ட்ரை ஆகணுன்னாக்கா ஒரு நாளாச்சும் நீங்கள் வந்து tank வந்து வெயிலில் வச்சுருக்கணும். வச்சுருந்தீங்கன்னா தான் ஃபுல்லாக ட்ரை ஆகும். நல்லா ட்ரை ஆன பின்னாடி நம்ம எடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு கட்டு கம்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டு கம்பி எடுத்து அந்த ஓஸை நம்ம க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக இந்த மாதிரி குத்தி குத்தி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிங்கன்னா தான் ஃபுல்லாக ரெஸ்ட்டில் வரும். ஒரு லைட்டாக rust இருந்தால் நீங்கள் ஏர் அடித்தா கூட போதும், வெளியே வந்துடும். ஆனால் ஃபுல்லாக ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு எதனா ஒரு கம்பியோ எதனா ஒன்று விட்டு தான் நம்ம க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி கட்டு கம்பி தான் பெட்ரு. வேறு எதுவும் வந்தால் போய் மாட்டிக்கும் உள்ளே. ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி அந்த ரெஸ்ட்டெல்லாம் வெளியே எடுத்த பின்னாடி ஏர் மேலேருந்து அடித்தா கீழே போகணும். கீழே அதனால் ஃப்ரீயாக வரணும். அப்படி வரலன்னா கீழ் பக்கம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி ஏரை கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது ஓஸில் வந்து எந்த அடைப்பும் இல்லாத அளவுக்கு நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். அப்படி க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா தான் மழை டைம்லையோ இல்லை வாட்டர் வாஷ் பண்ணும் போதோ இல்லை வண்டி மேலே தண்ணி படும் போதோ அந்த தண்ணி வந்து மூடி வழியாக உள்ளே போச்சுன்னா மறுபடியும் ரிட்டர்ன் வந்து வெளியே அந்த ஓஸ் வழியாக வெளியே வந்து கீழே தரையில் விழுந்துடும், டேங்குக்குள்ளே போகாது. இல்லைன்னு சொன்னீங்கன்னா டேங்குக்குள்ளே எல்லா தண்ணியும் போயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.